ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தம். இது 13வது பாசுரம். பிரிவாற்றாமையால் தலைவி இருளுக்கும் வாடைக்கும் வருந்துதல். இதுதான் இந்த பாசுரத்தை பொதுவான அர்த்தம். பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். தனி வளர்ச்செங்கோல் நடாவு தழல்வாய் அரசு அவிய பனிவளர்ச்செங்கோல் இருள் வீற்றிருந்தது பார் முழுதும் துணி வளர்க்காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனி வளைகாப்பார் ஆர் எனை ஊழிகள் ஊர்வனவே, ஊழிகள் ஈர்வனவே. அப்படி பண்ணிக்கலாம் அர்த்தம். தனி வளர்ச்செங்கோல் நடாவு, தனி வளர்னா ரொம்ப ஸ்பெஷலாக குற்றம் இல்லாத செங்கோல் அரசாட்சியை செய்து கொண்டிருக்கிறார். செங்கோல்னா நல்லா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நடாவு அழல்வாய் நெருப்பை கக்குகின்ற அரசு சூரியன் அவிய அஸ்தமித்து போக. சாயங்காலம் ஆரத்தை இப்படி சொல்கிறார் அவர். எது? தனி வளர்க்கங்கோல் நடாவு அழல்வாய் அரசு அவிய. அப்புறம் என்னாச்சு? பனி வளர்ச்செங்கோல் இருள் வீற்றிருந்தது பார் முழுதும். அதே சமயத்தில் பனிவளர் குளிர்ச்சியை தருகின்ற, உடலை நடுங்க வைக்கின்ற செங்கோல், செங்கோல் இருள். அதே மாதிரி தான் ஆட்சி செய்கிறது இருள். அந்த இருள் வீற்றிருந்தது பார் முழுதும். சூரியன் மறைஞ்சு போச்சு. இப்போது உலகமெல்லாம் இருள் சூழ்ந்து விட்டது. இதுதான் பேக்ரவுண்ட். இப்போ துணி வளர்க்காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனி வளை காப்பார் எனை ஊழிகள் ஈர்வனவே. இந்த இடத்துல எப்படி அர்த்தம் பண்ணிக்கணும்னு கேட்டால், துழாயை தடாவு, துழாயை நான் பெருமானுடைய மார்பில் இருக்கின்ற முடியில் இருக்கின்ற துளசியை தடவி வருகின்ற அந்த தடம் வாடை, அதான் நான் நடுங்க போகிறேன். இனி வாடை, அது அந்த வாடை என்ன பண்ணுறது? வளை காப்பான். உடம்பு பெருமானுடைய பிரிவாற்றாமையினால் உடம்பு மெல்லிசா போயிட்டே இருக்குது. அதனால் இருக்கிற கையில் இருக்கிற வளையெல்லாம் நழுவி கொண்டிருக்கிறது. எதனால் இது நடைபெறுது? துணி வளர்க்காதல். நான் ரொம்ப ஆழமான பெருமான்மையினுடைய காதலால் என்னுடைய உடல் பிரிவால் மெலிந்து வலைகள்லாம் கழன்று கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் துளசி வாசனையுடன் வாடைக்காற்று வேறு வீசுகிறது. நான் வாடைக்காற்றுக்கும் வருந்துகிறேன், இந்த இருளாலும் வருந்துகிறேன். என்னுடைய உடலில் இருக்கிற, என்னுடைய கையில் இருக்கிற வளைகள் தானாக கழர்கின்றன.
காப்பவர் ஆர், என்னை காப்பாற்றுவர்கள் யார்? அப்புறம் மேலும் கஷ்டம் இருக்குது. ஊழிகள் என்னை ஊழிகள் என ஊர்வனவே. ஊழிகள்னா ராத்திரி. ஏன்னா முதல்ல சொல்லிட்டார் கங்குல் ஊழிகளேன்னு சொன்னார்ல, அதே மாதிரி ஊழிகள் இந்த இடத்துல ராத்திரி எல்லாம் என்னை அறுக்கின்றன, என்னை கிழிக்கின்றன, என்னை காப்பவர் யார் என்று சொல்லுகிறாள் பாசுரத்தில். இப்போ இன்னொரு தரம் மொத்த அர்த்தத்தையும் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல் வரியில் சொல்கிறார், இது மாதிரி சூரியன் அஸ்தமித்து விட்டது, உலகை இருள் ஆட்கொண்டு விட்டது. அப்புறம் ரொம்ப ஆழமான காதல், பெருமாள் மேலுடைய காதல் உடைய என்னை திருத்துழாயின் வாசை கொண்டு வாடைக்காற்று வீசி என்னை மெலித்தி என்னை வருத்துகிறது. உடல் மெலிந்து கைகள் உள்ள வலைகள் தானாக கழறுகின்றன. மேலும் இரவுகள் என்னை ஈர்கின்றன, என்ன அறுக்கிறது, கிழிக்கிறது. என்னை காப்பவர்கள் ஆர் அப்படின்னு முடிக்கிறார் நினைக்கிறேன். இங்கே கொஞ்சம் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். இப்போ வார்த்தைகள் போட்டுக்கணும். முதல் வரி ரெண்டு வரியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிச்சுடலாமா? தனி வளர்ச்செங்கோல் நடாவு தழல்வாய் அரசு அவிய பனிவளர்ச்செங்கோல் இருள் வீற்றிருந்தது பார் முழுதும் துணிவளர்காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து, தடிந்துனா என்னை வலுத்துகிறது. இனி வளைகாப்பவர் ஆர் எனை ஊழிகள் ஈர்வனவே. இந்த காப்பவர் யாருங்கிறத கடைசியில் போட்டுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.